eraniel அருகே ஆலய திருவிழாவில் ஒலிபெருக்கி, கண்காணிப்பு கேமரா 2ஆவது முறையாக அடித்து உடைப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே காரங்காடு புனித ஞானப்பிரகாசியார் ஆலயம் உள்ளது. இந்த ஆலய திருவிழா கடந்த 14ஆம் தேதி முதல் நேற்று வரை நடைபெற்றது. விழாவையொட்டி காரங்காட்டின் பல்வேறு பகுதிகளில் மின்விளக்குகள், ஒலிபெருக்கிகள் கட்டப்பட்டிருந்தது. கடந்த 15ஆம் தேதி மேற்குதெரு பகுதியில் கட்டப்பட்டிருந்த மின் விளக்குகள், ஒலிபெருக்கியை மர்ம நபர்கள் தீ வைத்து எரித்தனர். இதுகுறித்து இரணியல் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடி வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு திருப்பலி முடிந்து நடந்த தேர்பவனியின் போது காரங்காடு மேற்கு தெருவில் கட்டப்பட்டு இருந்த மின் விளக்குகள் திடீரென அணைந்தன. இதனால் பங்கு மக்கள் சிலர் அங்கு சென்று பார்த்தனர். அப்போது முகமூடி அணிந்த ஒரு கும்பல் அந்த பகுதியில் கட்டியிருந்த ஒலிபெருக்கி மற்றும் கண்காணிப்பு கேமராவை அடித்து உடைத்துக் கொண்டிருந்தனர். இதை பார்த்ததும் பங்கு மக்கள் சத்தம் போட்டனர். இவர்களை பார்த்ததும் அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி சென்றது. இதுகுறித்து இரணியல் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து உடைக்கப்பட்ட ஒலிபெருக்கி, கண்காணிப்பு கேமரா ஆகியவற்றை பார்வையிட்டனர். பின்னர் அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். அதில் முகமூடி அணிந்த ஒரு நபர் நடந்து செல்லும் காட்சி பதிவாகியிருந்தது. இந்த காட்சியின் அடிப்படையில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி மர்ம கும்பலை வலைவீசி தேடி வருகின்றனர்.